ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு. சிவராத்திரி திருவிழா அங்கே குலதெய்வம் கோயிலில். அது வந்து கட்டுமாடிக்கு பக்கத்தில் காரக்கோட்டை, அங்கே தான் இருக்குது. காமாட்சி அம்மன் தொண்டிகாரன் துணை, அங்கே தான் இப்போ போயிட்டுருக்கோம். போயிட்டு அங்கே திருவிழாலாம் எப்படி இருக்குது, இந்த வருஷம் எப்படின்னு. இது வரைக்கும் நாங்கள் திருவிழாவுக்கு அங்கே போனதில்லை. அதனால் இந்த வருஷத்துக்கு போய் புதுசாக போய் வீடியோ பார்த்துட்டு போடுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குலதெய்வம் கோயிலுக்கு வந்துட்டோம் சிவராத்திரி சாமி கும்பிட்றதுக்காண்டி. அங்கே வந்தால் வெளியில் வந்து திரையில் வந்து படம் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் சின்ன பிள்ளைங்கள பார்த்தது தான். லப்பர் பந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நல்லா அப்போ பார்த்த ஞாபகமெல்லாம் வந்துச்சு, பழைய ஞாபகம். அதோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே கடை தெருவெல்லாம் அப்படியே கடையெல்லாம் போட்டிருந்தாங்க, விளையாட்டு ஜாமான். அதோட கோயிலுக்குள்ளே போய் குலதெய்வத்தை தொண்டிகாரன் சுவாமி அதை போய் முதல்ல வழிபட வழிபட்டுட்டு, ஆ இதான் குலதெய்வம் தூண்டிகாரன், தூண்டிகாரன் சுவாமியை கும்பிட்டுட்டு அப்படியே எல்லா சாமியும் வரிசையாக எல்லா சாமியையும் கும்பிட்டுட்டு நடக்குதுன்னு சொல்லு.
அப்படியே கோயில் வேலையெல்லாம் நடக்குது. எப்பயும் கிடா வெட்டுவாங்க. இந்த வருஷம் கிடா வெட்டலை. கோயில் வேலை நடந்துட்டுருக்கனால கும்பாசம் முடிஞ்சு அடுத்த வருஷம் நல்லா சிறப்பாக இருக்குமா. அப்போ அடுத்த வருஷம் போகையில் வீடியோ எடுத்து போடுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஆமாம், அதோட கப்பரை சட்டியெல்லாம் வேறு போடுவாங்க.
ஆமாம்,
அதுவும் நல்லா ஃபேமஸாக இருக்குமா கோயிலில். நாங்கள் ஒரு வருஷம் கூட இது வந்து இந்த திருவிழா சிவராத்திரிக்கு போய் பார்த்ததில்ல.
கோழிலாம் அந்த மாதிரி விடுவாங்க, கிடாலாம் பிடிச்சிருந்து விடுவாங்க. இந்த வருஷம் கோழி மட்டும் விட்ருக்காங்க எல்லோரும்.
மற்றபடி அப்பப்போ பொங்கல் இது மாதிரி மாதத்துக்கு ஒரு வாட்டி தடவை போவோம். ஒரு இருபத்தஞ்சி மாலை கட்டிட்டு போகணும் எல்லா சாமிக்கும். தொண்டிக்காரனுக்கு மட்டும் ஒரு ஆறு அடியில் மாலை கட்டிட்டு போய் போடணும்.
இது முஸ்லீம் சாமி, இந்த இருக்குல்ல அது முஸ்லீம் சாமி ராவுத்தர்.
இது வந்து இது வந்து ராவுத்தர். அது அது மாதிரி ஒவ்வொரு சாமியும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. அதில் வந்து முஸ்லீம் சாமியும் வச்சுருக்காங்க, ராவுத்தர்னு சொல்லிட்டு.
எல்லா எல்லா சாமியுமே இங்கே இருக்கும். இருபத்தஞ்சி மாலை கட்டிட்டு போனோம், பூ பந்து எல்லாம் வாங்கி. நாங்கள் தனியாக போகிறா இருந்தால் நல்லாயிருக்கும். இது திருவிழானால எல்லோரும் மாலை கட்டிட்டு வந்து போட்டிருக்காங்க நிறையா. இதுதான் குதிரை, ஐயனார் குதிரையா? ஆ ஆமாம்,
வீரனார்,
எல்லாம் பெருசாக இருக்குன்னு எல்லோரும்.
இது பெரியாச்சி.
இது அவ்வளோதான். சாமியை சுற்றி வரோம். கோயிலை சுற்றிட்டு சுற்றிக்கிட்டே வரோம் கோயிலை. ஒன்று ஒன்றா சொல்லி சொல்லிக்கிட்டே வரோம் எல்லோரும் சேர்ந்து. இதான் நாங்கள் போன ஃபேமிலியே. ரெண்டு கார் எடுத்தோம். ரெண்டு கார் ஃபுல்லாக ஃபே ரெண்டு மூணு குடும்பம் போயிட்டு வீ க கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்களா, அதனால் ஒன்று ஒன்றா பார்த்து சொல்லிக்கிட்டே போகிறோம். முன்னாடி இருந்தது எப்படி, இப்போ எப்படி இருக்குது, அதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகிறோம்.
போயிட்டு அந்த பக்கம் இதில் உள்ள சாமியை எடுத்து இந்த சைடு ஒரு இது கொட்டாய் போட்டிருக்காங்க. ஓ ஓட்டு கட்டணம் மாதிரி போட்டு இந்த பக்கம் திருப்பி வச்சுருக்காங்க சாமி கும்பிட்றதுக்காண்டி.
அதில் தான் காமாட்சி அம்மன் சுவாமி.
இதுக்கு இதில் நாங்கள் ஃபஸ்ட்டே சாமி கும்பிட்டோம். ஆனால் இங்கே தான் ஃபஸ்ட்டு சாமி கும்பிடுவோம். அதுக்கு பிறகு தான் தூண்டிக்காரனை போய் சாமி கும்பிடுவோம். இது நாங்கள் சாமி கும்பிடையில வீடியோ எடுக்கலை. இப்போ நாங்கள் காருக்கு வந்து மாலை தரேன்னு கூப்பிட்டாங்களா, அதுக்காண்டி வந்து நிற்கிறாங்க. ஒரு மாலை ஒன்று தந்தாங்க. அது வாங்கிட்டு ஏற்கனவே சாமி கும்பிட்டுட்டேன்னு சொன்னாங்க. சரி பரவாயில்லன்னு பூச்சி விட்டு போயிட்டார் பூசாரி. அப்புறமா மாலை எடுத்துகிட்டு வராங்க. இதுதான் என் நாத்தனா, பெரிய நாத்தனா. நான் நிற்கிறேன். இந்த பக்கம் மாலை வாங்கிட்டு அதோட கிளம்பிட்டோம். போய் இப்போ எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். இதுதான் கோயில், இங்கே தான் சாமி வைப்பாங்க. திருப்பி ரிட்டர்ன் வரையில மறுபடியும் படம் பார்த்தோம். அடுத்தது வந்து சண்டைக்கோழி டூ ஓடுது, ரெண்டாவது படம். இப்போ மணி வந்து ரெண்டு மணி இருக்கும், நைட்டு ரெண்டு மணி விடிஞ்சிருச்சு. இது பார்த்துட்டு பிள்ளைங்களுக்கு என்ன வேணும்ன்ட்டு கடையெல்லாம் நிறையா போட்டிருந்தாங்க. அப்படியே அது அப்படியே கொஞ்ச நேரம் படம் பார்த்தோம். நிறைய பேர் தூங்குனாங்க. எப்பயுமே முழிச்சிக்கிட்டு தான் இருப்பாங்களாம் கிடாலாம் வெட்டினா. இப்போ அதெல்லாம் இல்லாதனால சரின்னு எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பேர் படம் பார்த்துட்டு உட்காந்துருந்தாங்க. நாங்களும் கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே அப்படியே கிளம்பிட்டோம். இந்த பக்கம் தான் கார் நிற்கிது. கடைக்கெல்லாம் போனோம். நிறையா நிறையா கடையெல்லாம் விளையாட்டு ஜாமான் கடையெல்லாம் நிறையா போட்டிருந்தாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் விளையாட்டு ஜாமான் கடை.
அப்படியே சுற்றி பார்த்தோம். எங்கே இப்போ பிள்ளைங்கெல்லாம் பெருசானால அதெல்லாம் விரும்பலை விளையாட்டு ஜாமான்லாம். அதனால் விளையாட்டு ஜாமான்லாம் ஒன்றும் வாங்கலை. நான் அன்டைமாக இருந்தனால கிளம்பிட்டோம். தூக்கமாக இருந்துச்சு பிள்ளைங்களுக்கெல்லாம். மறுநாள் ஸ்கூல் வேறையா, அதனால் அப்படியே ஒரு ஒரு சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்புனோம். ஒரு ஒரு கடையாக நான் வேடிக்கை மட்டும் நல்லா பார்த்தோம். ஆனால் கடையில் போய் ஒன்றுமே வாங்கலை. ஒன்றுமே வாங்காமல் அல்வா கடையெல்லாம் போட்டிருந்தாங்க. இது எப்பயுமே திருவிழானாலே இதுதான் ஸ்பெஷலு எல்லா ஊர்லேயுமே. எல்லா ஊர்லேயுமே அல்வா, பூந்தி, ஜாங்கிரி இதுதான் ஃபேமஸ்ஸு. அதோட அர்ச்சனை ஜாமான்லாம் வச்சுருந்தாங்க. வர கடைசியில் நாங்கள் போகையில் அந்த வீடியோ எடுத்துகிட்டு அதோட ஃபுல் இதுதான் ஃபுல்லாக கோயிலை. இந்த பக்கம் இது அவ்வளோதான். இதெல்லாம் வேலை நடக்கிறனால மண்ணெலாம் இருக்குது, மண்ணில் படுத்து கிடக்குறாங்க எல்லாம். இதுதான் இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸு இதுதான். இதோட போயிட்டு கொஞ்ச நேரம் அங்குள்ளே நின்றுட்டு அதோட கிளம்ப போகிறோம். போகலாமான்னு வந்து எல்லாம் கேட்டுருந்தோம். பேசிக்கிட்டே உட்காந்துருந்தோம் கொஞ்ச நேரம். ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்து பேசியிருந்துட்டோம் கோயிலில். இன்னும் கூட்டம் நிறைய இருக்குமா கிடாலாம் வெட்டினா, இது கம்மி தானா அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டாகவே போயிருக்கோம். நானும் போனதே கிடையாது இந்த மாதிரி திருவிழா டயத்தில். மித்த டைம் போவோம் எப்பயுமே. இப்போ தீபாவளி கூட அமாவாசைக்கு போயிட்டு வந்தோம். அப்போலாம் இவ்வளோ கூட்டம்லாம் இல்லை. எல்லாருக்கும் தூக்கம் வந்துருச்சு. டாட்டா பாய் பாய் சொல்லிடுச்சு பிள்ளைகளும்.
அதோட கிளம்ப போகிறோம். கிளம்பணும் கிளம்பணுன்னு யாரும் எழுந்த முடியல. கோயிலுக்கு வந்துட்டோனாக்கா கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போகணுன்னு சொன்னாங்களா, அதனால் உட்காந்து இருந்துட்டு அப்படியே போக போகிறோம். இதுதான் ஃபுல் கோயில், ஃபுல்லாகவே இதான். கட்டுனதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் வைக்குவாங்க, அப்போ போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம். அவ்வளோதான். திருப்பி மறுபடியும் படம் வந்துருச்சு, அடுத்த படத்தையும் பார்த்துட்டு அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். போயிட்டு.